வணக்கம். முதல் வணக்கம் நிகழ்ச்சியின் நோக்கம் காலையிலேயே தமிழர்களின் வாழ்வை தொடுவது. தினம் ஒரு சொல்லின் நோக்கம் அவங்களுக்கு தினந்தோறும் எளிமையா அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சொல்லையாவது தமிழ்ல சொல்லித் தருவது. இந்த சீசன்ல எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்ன? என்னது? Correct, dehydration. இதுக்கு நடுவில் வானிலை நிபுணர்கள்லாம் சொல்றாங்க, என்ன பயமா இருக்கா, இனிமே தான் பயங்கரமா இருக்குன்றாங்க. கத்திரி வெயில் இன்னும் ஸ்டார்ட் ஆகல பாஸ், அது ஸ்டார்ட் ஆனா பாருங்க இன்னும் கொடூரமா இருக்குன்றாங்க. எப்பா இதுக்கே எங்களால் முடியலையே, இதுக்கே எங்களுக்கு நிறைய டீஹைட்ரேஷன் ஆகுதே, இது பரவலாக எல்லாரும் சொல்றாங்க. வெளில போகும்போது தண்ணி குடிங்க, இல்லைனா டீஹைட்ரேஷன் வந்துரும்னு சொல்றாங்க. ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு இத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பெல் அடிச்சு, இந்த பெல்லுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? தண்ணி குடிக்கிற பெல்லாம் குடிங்கப்பா, இல்லைனா டீஹைட்ரேஷன் வந்துரும்ன்றாங்க. ஆளாளுக்கு டீஹைட்ரேஷன் சொல்றோமே, அதுக்கு தமிழ்ல என்னன்னு சொல்றோமா? இன்னைக்கு தினம் ஒரு சொல்லில் நாம பார்க்க இருக்கிற சொல் டீஹைட்ரேஷனுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? முதல்ல டீஹைட்ரேஷனா என்னங்க? ரெண்டா பிரிச்சுக்குவோம். ஹைட்ரேஷன் அப்படின்னா நம்ம உடம்புல நீர் சத்து இருப்பதை ஹைட்ரேஷன் சொல்லுவோம். அது ஒரு நீர் சத்துன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு 4 லிட்டர் 5 லிட்டர் தண்ணியாவது குடிக்கிறவங்க, நிறைய பழங்கள் சாப்பிட்றவங்க, அப்பப்போ எப்பப்போ தேவையோ அப்பப்பெல்லாம் தாகத்தை தணித்துக் கொள்கிறவர்களுக்கு உடம்புல நீர் சத்து இருக்கும். இது எதுவுமே பண்ணல, காலையில் எழுந்தோடனே ஒரு டீ, வெளில போகிறோம் தண்ணியே குடிக்கல, அப்பப்போ அடிக்கிற வெயிலுக்கு நடுவில் வேற உஃபு உஃபுன்னு தனக்கு தண்ணி கொல்லி வச்சு புகை விட்டுக்கிறது, அதுக்கப்புறமேட்டு தண்ணியே குடிக்கல. மதியம் ஒரு 2 மணி வாக்கில் அப்படியே உச்சி வெயில் மண்டையை புழக்கும் போது அப்படியே ஜாலியாக நடந்து போகிறது, மறுபடியும் ஒரு காப்பி, மறுபடியும் ஒரு தம்மு, இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா இந்த நீர் சத்து உடம்புல இருக்குமா? எந்த சத்துமே இருக்காது. அப்படி நீர் சத்து நீக்கம் அடைவது, நீர்ச்சத்தின் நீக்கம்தான் இந்த டீஹைட்ரேஷன். அப்போ இந்த டீஹைட்ரேஷன் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்னா ஹைட்ரேஷன் பண்ணணும், நிறைய தண்ணி குடிக்கணும், பழங்கள் சாப்பிடணும், நிழல்ல இருக்கணும், போதுமான அளவிற்கு மரங்கள் வளர்க்கணும், இயற்கையை பேணி பாதுகாக்கணும். எப்போதும் கிளைமேட் சேஞ்சை குறித்து நம்ம வந்து நம்பணும், அதை குறித்து பேசணும், வீட்டில் அதை பற்றி பேசணும், முக்கியமாக அதை பற்றி விவாதித்து நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணாதான் நமக்கு இந்த நிறைய டீஹைட்ரேஷனோ கொளுத்தும் கோடை வெயிலோ வராது. ஒன்று கவனிச்சிங்களா? குளிர்காலத்தில் தானே சளி பிடிக்கணும், ஃபீவர் வரணும். ஆனால் அடிக்கிற வெயில ஹீட்டு கிளப்பி அதில் கோல்ட் ஆயிடுச்சுங்க. டாக்டர் கிட்ட போய் டாக்டர் எனக்கு கோல்டுன்னா அவரே சிரிப்பார், எப்பா தமிழ்நாட்டுக்கே கோல்டு இல்லைப்பா, ஃபுல்லாக ஹாட்டு தான், ஏதோ கடலுக்கு பக்கத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடுனாங்க, ஆனால் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி சுள்ளுன்னு அடிக்குது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த டீஹைட்ரேஷன் வருது, அதை நாம தவிர்த்துக்கணும். ஆனால் அந்த டீஹைட்ரேஷனுக்கு தமிழில் என்ன, அதை நாம கற்றுக்கணும். எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, நீர்ச்சத்தின் நீக்கம். அது என்ன நீண்ட ஒரு வாக்கியம் போல போய்கிட்டே இருக்கே, அதை சுருக்கமாக அப்படி சொல்லலாம். உடம்புல இருந்து நீர் தான், அதுவே ஒரு சத்து.
நீர் என்பதே ஒரு மிகப்பெரிய சத்து. அது வந்து ஒரு பெரிய மலை சிகரங்களில் சின்ன சுனையாக ஸ்டார்ட் ஆகி அப்புறம் ஒரு ஸ்ட்ரீமாக ஓடி அது பெருக்கெடுத்து ஓடுகிற ஆறாக மாறி அருவியாக கொட்டி வீழ்ச்சியாக வளைந்து அப்படியே பெரிய ஆறாக மாறி ஜீவ நதியாகி சிட்டிக்குள்ளே வர வரைக்கும் அந்த ஜீவ நதி, நம்ம ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னா அது கூவ நதி. அப்புறம் அதில் நம்ம கழிவுகள் சேர்த்து கடலுக்கு போய் ஆவியாகி மறுபடியும் கீழே வருது பாருங்கள். இந்த நீர் எப்பேற்பட்ட விஷயம் பண்ணுது பாருங்க. இந்த நீரை இந்த டீஹைட்ரேஷன்ற வார்த்தையில் என்ன பண்ணுறோம்னா அது நீக்கமடைகிறது. அப்போ இது என்னன்னு சொல்லலாம்னா, நீக்கத்துக்கு இன்னொரு தமிழ் சொல்றீங்க, அகற்றம். அப்போ இந்த நீர் கூட்டல் அகற்றம், இந்த அகரம் அங்கே போய் இப்படி வரும், நீர் அகற்றம். டீஹைட்ரேஷன்னா நீர் அகற்றங்க. காலையில் நீங்கள் எழுந்த உடனே முதல் நாள் ஊற வைத்த அந்த ரைஸ் இருக்கு பாருங்க, அந்த அரிசி சோறை நீராகாரத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நீரகற்றம் வராது. வெளியே செல்லக்கூடிய மாணவ மணிகள் இளநீரையோ பதநீரையோ நீங்கள் அருந்தினால் உங்களுக்கு நீரகற்றம் வராது. வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வப்போது ஓய்வும் நிழலும் தேவையான அளவு நீரை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீரகற்றம் வராது. இல்லைன்னா ஐயோ அவருக்கு நீரகற்றங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி பேசி பழகலாம். தினம் ஒரு சொல்லில் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கிற வார்த்தை டீஹைட்ரேஷன். டீஹைட்ரேஷனுக்கு சரியான தமிழ் சொல் நீரகற்றம். தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். டாடா.